இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் வந்து அடிச்சு கீழே தள்ளி இவ்வளோ பாயிண்ட் கிட்டத்தட்ட நிஃப்டியில் வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு பாயிண்ட் கிட்ட அப்படியே இறங்கிட்டு இருக்கு. ஸோ சென்செக்ஸும் பார்த்தீங்கன்னா அடிச்சு தள்ளிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத பேசலாம். விவேக் அருவா சார் லைன்ல இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார் என்ன சார், இப்போ அமெரிக்காவோட ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு, நீங்கள் தான் பிஸி ஆயிட்டீங்க, உங்ககிட்ட எடுக்கவே முடியல. இப்போ ட்ரம்ப் வந்து வின் பண்ணிட்டாரு. வின் பண்ணுற வரையும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏறிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே மார்க்கெட் அடிச்சு தள்ளி இறங்கிட்டு வருது. ஸோ ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் ரீசனா இல்லை இங்கே வந்து எஃப்ஐஐஸ் ஏதாவது வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி இதில் ஏதாவது பிரச்சனையா? ஏன் இன்னைக்கு இவ்வளோ இறங்கியிருக்கு சார்?
ஓகே, ஒன்று ட்ரம்ப்பு ஜெயிச்சிட்டாரு, நீங்க பிஸி ஆயிட்டீங்கன்னு சொன்னீங்களே, ஏதோ நான் ஜெய் எலெக்ஷன் ஜெயிச்சுக்கிற மாதிரி ஜெயிக்கிற மாதிரி சொன்னீங்க நீங்க.
ஆக்சுவலா நீங்க வந்து அந்த இதை பேசுறதுக்கு இல்லாம நீங்க வந்து ஊருக்கு ஊருக்கு போயிட்டீங்க சார்.
ஸோ எனக்கும் மேடம் இன்ஃபேக்ட் நாளைக்கு காலையில் நான் துபாய் கிளம்புறேன்.
ம்
ஸோ துபாயில் வந்து யாரோ யாரோ என்ன யாரோ யாராவது வந்து நம்ம நேர்கள் கேட்குறவங்க வந்து யாராவது மீட் பண்ணணும்னா எனக்கு கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அதை சொல்றேன், உங்களை பிடிக்க முடியலையே.
துபாயில் தான் இருப்பேன் நான் ஒரு அடுத்த த்ரீ ஃபோர் டேஸ்.
ம் ஓகே sir.
நாளைக்கு நான் ரீச் ஆகுறேன் ஒரு three four days.
So Dubai viewers யாராவது இருக்கீங்க அப்படின்னா நீங்க விவேக் அருவா சாரை பார்க்கலாம்.
ஆ சரி, ஓகே.
ம்
ஸோ இப்போ மேடம் உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும், நான் வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தேன் என்னன்னா வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, இதில் வந்து ஒரு கரெக்ஷன் ஆகும், ரைட்டா?
ம்
இதுவும் சொன்னேன் நான், கரெக்ஷன் ஆகும் சொல்லும் போது நிறைய பேர் திட்டுவாங்க. நீங்கள் எனக்கு சொன்னீங்க சில கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் திட்டினாங்கன்னு.
ம்
ஓகே, அதுவும் உண்மைதான். ஆனால் என்னன்னா நான் திட்டு வாங்கக்கூடாதுன்னு சொல்லி நான் பொய் பேசுறதோட நான் திட்டு வாங்கி நேர்மையாக பேசினா நல்லது. அதான் I believe in.
ம்
எப்பவுமே என்ன ஆக போகுதுன்னு எனக்கு என்ன ஃபீலிங்கோ, நான் தப்பா இருக்கலாம். ஓகே, மார்க்கெட் கீழே போகும்னு சொல்லி மார்க்கெட் மேலே போகலாம், மார்க்கெட் மேலே போகும்னு சொல்லி கீழே போகலாம், அந்த மாதிரி அனலிசிஸ் தப்பா இருக்கலாம். ஆனால் சொல்றது எல்லாமே வந்து நேர்மையாக நான் என்ன ஃபீல் பண்றேனோ அதான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ அதான் வந்து நான் நிறைய வாட்டி சொன்னேன். நம்ம வந்து twenty five twenty six thousand Nifty eighty three eighty five Sensex பார்க்கும்போது இதான் திருப்பி திருப்பி சொன்னேன். That is மார்க்கெட்டில் வந்து வேல்யூஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது.
எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் சென்செக்ஸ்லாம் கூட சொன்னது. அண்ட் ஒரு கரெக்ஷன் வந்து கண்டிப்பாக வரும். அண்ட் என்னோட கட் ஃபீலிங் என்னன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நிறைய பேர் சிங்கிள் டிஜிட் ரிட்டர்ன் எடுப்பாங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பதிமூணு November two thousand twenty four கரெக்டாக ஒரு வருஷம் ரிமைண்ட் பண்ணீங்கன்னா லாஸ்ட் இயர் பதிமூணு நவம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து சென்செக்ஸோட, நான் இன்னைக்கு நிஃப்டி பேசல, ஓகே, சென்செக்ஸோட க்ளோசிங் வந்து அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முன் தொண்ணூற்றி முப்பத்தி மூணு.
ம்
Okay, six four nine three three. இன்னைக்கு வந்து சென்செக்ஸோட க்ளோசிங் வந்து seventy seven six nine zero, that is ஒரு twelve thousand seven hundred and fifty seven point ஏற்றத்தோட நம்ம வந்து இயர் ஆன் இயர் இருக்கோம். Last one year, year on இயர்ல லாஸ்ட் ஒன் இயர்ல. ஓகே, அது நீங்கள் பர்சன்டேஜ் கணக்கில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பர்சன்டேஜ் வந்து சென்செக்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்கு.
ம்
ஓகே, ஸோ அப்படி நீங்கள் வந்து இயர்லி ரிட்டர்ன் லாஸ்ட் ஒன் இயர்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பர்சன்ட் காமிக்கும் போது கண்டிப்பாக இண்டெக்ஸ் வைஸ் வந்து நல்ல ரிட்டர்ன் தான். ஓகே, ஆனால் இருந்தாலும் நான் சொல்கிறேன், நிறைய போ நிறைய பேர் வந்து போர்ட்ஃபோலியோ லெவலில் வந்து சிங்கிள் டிஜிட் ரிட்டர்ன்ஸ் எடுக்க போகிறாங்க. எதுக்குன்னா லார்ஜ் அண்ட் மிட் கேப்பில் வந்து அதிகமாக வேல்யூவேஷன் இருக்குன்னு நான் வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, ஸோ சில சில mid cap and small cap வந்து ஆல்ரெடி ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் கரெக்ஷன் வந்து பார்த்தாச்சு. ஓகே, ஸோ சென்செக்ஸில் வந்து ஒரு டுவெல் தேர்ட்டின் பர்சன்ட் கரெக்ஷன் பார்த்து, டுவெல் தேர்ட்டின் கூட இல்லை, அதோட கம்மி தான். இயர் ஆன் இயர் பத்தொம்பது பர்சன்ட் ப்ளஸ்ல காமிக்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து ஸ்மால் கேப்ஸ் மார்க்கெட்டில் வந்து டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் கரெக்ஷன் பார்த்து இன்றைக்கி வந்து ஒரு சிங்கிள் டிஜிட் போர்ட்ஃபோலியோ ரிட்டர்னில் வந்து கண்டிப்பாக உட்காந்துருப்பாங்க. அதுதான் உண்மை. இதுக்காக வந்து யாராவது என்ன திட்டினாங்கன்னா நான் எதுவும் பண்ண முடியாது. என்ன உண்மையோ அதான் நான் வந்து பேசிட்டு இருக்கேன். ஓகே, அதனால தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தேன் வேல்யூஷன் அதிகம். இன்ஃபேக்ட் இன்னைக்கு தான் வந்து என் ஓல்டு சேட்ல எல்லாம் நான் பார்த்துருந்தேன். கம்பெனியோட ஒஃபிஷியல் குரூப்ல வந்து நான் செப்டம்பர்ல போட்டேன். ஸ்டார்டிங்ல எல்லா ஸ்மால் கேப் ஃபண்ட்ல இருந்து வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் மேலே அலோகேஷன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் கிளைண்ட்ஸ்க்கு எல்லாம் வந்து மெசேஜ் பண்ணி அதை வந்து நாங்கள் விட்ரா பண்ணோம். மேபி என் கிளைண்ட்டை சில பேர் கேட்குறவங்க வந்து கமெண்ட்ஸ்ல வந்து போடலாம், ஆமாம் இந்த மாதிரி பண்ணோன்னு. ஓகே, ஸோ அந்த மாதிரி பண்ண அப்புறம் இன்னைக்கு வந்து small cap correction almost twelve thirteen percentage வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ மற்றவங்க வந்து லாஸ் பண்ணும்போது அட்லீஸ்ட் நம்ம கிளைண்ட்ஸு daily life tamil பார்க்குறவங்க வியூவர்ஸு ப்ளஸ் விருத்தியோட கிளைண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எஸ்கேப் ஆயிருக்காங்க இந்த ஃபாலில். ஓகே, ஸோ மற்றவங்க வந்து பத்து பர்சன்ட் விழுந்துருக்காங்கன்னா மேபி நம்ம ஒரு மூணு நாலு பர்சன்ட் விழுந்திருப்போம். நான் ப்ளஸ்ன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக விழுந்திருப்போம் நம்மளும். ஆனால் மச் லெஸ் தென் மற்றவங்களோட கம்மியாக விழுந்திருப்போம். அதுதான் அவுட் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லுவாங்க மார்க்கெட்டில். ஓகே, ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து ஆயிட்டு இருக்கு. ட்ரம்ப்போட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க. ட்ரம்ப் வாஸ் நான் மொத இதுவும் முதல்ல சொல்லியிருக்கேன், யூஎஸ் எலெக்ஷனால வாலட்டிலிட்டி இருக்கலாம், ஆனால் அதனால பெருசாக கரெக்ஷனோ ஏற்றத்தோ பார்க்க முடியாது நம்ம. ஓகே, ஸோ ட்ரம்ப் வந்தது அன்னைக்கு வந்து ஒரு ஒரு சிங் ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்னால அன்னைக்கு வந்து நம்ம ஏறணும், மார்க்கெட் வந்து மேலே போயிட்டு இருந்தது. ஓகே, ஆனால் அதுக்கப்புறமா வந்து கண்டினியூஸாக கரெக்ஷன் தான் பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ நான் வந்து ட்ரம்ப்பை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். நல்லா வேலை ட்ரம்ப் ஜெயிச்சாரு. ஸோ that இப்போ வேர்ல்டு வந்து இன்ஃபேக்ட் ஹிஸ்ட்ரி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா you under every U S president ஏதாவது ஒரு வார் வந்து வேர்ல்டுல நடந்திருக்கு. எல்லா யூஎஸ் பிரசிடென்ட் பேர் அண்டர்ல வார் ஆயிருக்கு. ஓகே, ஆனா ட்ரம்ப் இருக்கிற நாலு வருஷத்துல வந்து ஒரு மேஜர் வார் வந்து வேர்ல்டுல ஆகல. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம்.
ஓகே.
ஓகே, ஸோ இப்போ ட்ரம்ப் வந்ததுனால இந்த யூஎஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இஸ்ரேல. இப்போ வந்து கொஞ்சம் அக்ரெசிவா சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ என்ன ஆகும்னா அந்த இஸ்ரேலை வந்து அட்டாக் பண்ண பார்ப்பாங்கல்ல, அவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க திருப்பி. எதுக்குன்னா அவங்க பண்ணாங்கன்னா Trump is going to be more அக்ரெசிவ்னு சொல்லி. So world is going to be at peace. Attack பண்றது இந்த வேலை எல்லாம் குறையும். இப்போ நெக்ஸ்ட் ஃபோர் இயர்ஸ் பாருங்களேன், கண்டிப்பா ட்ரம்ப்புக்கு ஏதோ ஆயிடுச்சு வேர்ல்டு வார் போகணும்னு அந்த மாதிரி வேற விஷயம். ஆனா ஓவரால் லாஸ்ட் டேர்ம் மாதிரியே பிஹேவ் பண்ணாருன்னா வேர்ல்டு வார் ஆர் எந்த வாரும் வந்து கம்மியா இருக்கும் இந்த நாலு கம்மிங் ஃபோர் இயர்ஸ்ல. அதனால தான் அதனால தான் கோல்டுல நம்ம ஆல்ரெடி கரெக்ஷன் பார்த்தாச்சு. ஜென்ரலா நீங்க கோல்டு கேட்பீங்க, நான் இன்னைக்கு நானே சொல்றேன், கோல்டுல ஆல்ரெடி கரெக்ஷன் பார்த்துருக்கோம். எதுக்குன்னா எப்பயுமே வந்து வேர்ல்டுல வந்து அன்ஷூரிட்டி இருந்தா கோல்டு வந்து கரெக்ஷன் காமிக்கும். ஓகே, இந்த டைம் ட்ரம்ப் வந்ததுனால because of history நம்ம வந்து பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான் பார்த்து ஃபியூச்சருக்காக இன்வெஸ்ட் பண்றோம். அதுதான் திருப்பி திருப்பி மியூச்சுவல் ஃபண்ட்ல சொல்லுவோம், என்ன past performance is not measure of future performance. Past மாதிரி ஃபியூச்சர் ஆகணும் அவசியம் இல்லை. ஆனால் சில இடத்துல வந்து பாஸ்ட் பார்த்து ஆகணும். ஸோ ட்ரம்ப் வந்து இருந்தால் வேர்ல்டு வார் எல்லாம் கம்மியாகும்னு சொல்லி அதனால கோல்டு வந்து ஆல்ரெடி கீழே போயாச்சு. ஓகே, இதனால இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆக போகுதுன்னா டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆக போகுது. ஓகே, டாலர் கண்டிப்பா ஸ்ட்ராங் ஆகும் because of Trump coming in.
ம்.
எதுக்குன்னா he is very clear Trump என்ன பண்ணணும், எக்கனாமிக் பாலிசிஸ் எக்கனாமிக் பாலிசிஸ் இங்கே பேசுறதுக்கு டைம் இல்லை நம்மகிட்ட. ஆனால் ட்ரம்ப்போட எக்கனாமிக் பாலிசிஸ்னால டாலர் will be favoured, கண்டிப்பாக வேர்ல்டில் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ பி ரெடி, நம்மளோட அகேன்ஸ்ட் ருப்பி கூட டெப்ரிஷியேட் ஆகிறதுக்கு ருப்பி கூட டெப்ரிஷியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ வரைக்கும் ருப்பி வந்து மோஸ்ட் அவுட் பர்ஃபார்மிங் கரன்சி வேர்ல்டில். ஆனால் இப்போ ட்ரம்ப் வந்தனால டாலர் கொஞ்சம் அப்ரிஷியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால ப்ளஸ் யூஎஸ் எக்கானமி கொஞ்சம் ரிகவர் ஆகுனா கொஞ்சம் பணம் அங்கேயும் இன்வெஸ்ட் ஆகும். ஸோ அதனால கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் அண்ட் ரொம்ப பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை இந்த கரெக்ஷனுக்கு அப்புறம். ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து கேஷ்ல உட்காந்தோம், இப்போ வாங்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ நான் ரொம்ப சந்தோஷம். என் சில எல்லா மோஸ்ட்லி எல்லா கிளைண்ட்டும் வந்து சந்தோஷம் இன்னைக்கு இருப்பாங்க. எதுக்குன்னா கேஷ்ல இருந்து அதை வந்து நாங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஃபால்ல. ஆனால் இப்போ வந்து நவம்பர் ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
இது வந்து ஒரு நேச்சுரல் ஃபினாமினன். நவம்பர் டிசம்பர்ல வந்து யூஎஸ்ல எல்லா கம்பெனிஸும் வந்து ஆனுவல் புக்ஸ் க்ளோசிங் வந்து நம்மளுக்கு வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் மார்ச் முடியும்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் டிசம்பர் முடியும். ஓகே, ஸோ இந்த கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி இயர் ஆன் இயர் இந்த மாதிரி செல்லிங் செல்லிங் வருது வந்து ஒரு நார்மலான விஷயம், பெருசாக புதுசாக எதுவுமே இல்லை இங்கே. ஓகே, ஸோ இது வந்து பெருசு நத்திங் நியூ இதில்.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக எஃப்ஐஐ செல்லிங் அதுக்காக ஆயிருக்கு. ஜனவரியில் நான் இந்த லாஸ்ட் வீடியோவுக்கு கூட நம்ம வந்து பேசும்போது இது சொன்னேன், என்னன்னா டிசம்பர் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக பெருசாக மூவ்மெண்ட் வந்து மார்க்கெட்டில் பார்க்க மாட்டீங்க. ஓகே, ஸோ அது இன்னும் அந்த மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். டிசம்பர் வரைக்கும்
ஸோ டிசம்பர் அப்ப அப்ப நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு தான் நம்ம வந்து அடுத்த மூமெண்ட்டே வருமா சார்?
டிசம்பரோட ரிசல்ட் பார்த்து டிசம்பரோட ரிசல்ட் பார்த்து அதுக்கப்புறமா எஃப்ஐ வந்து திருப்பி மார்க்கெட்டுக்கு வந்து வருவாங்க.
ம்.
அப்போதான் நீங்கள் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து ஏதோ எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
அவ்வளோ வரைக்கும் வாலட்டிலிட்டி இருக்கும். ஓகே, இந்த ஃபேஸு இப்போ நவம்பர் நம்ம பதிமூணுல நிற்கிறோமா? ஸோ நவம்பர் பதிமூணுலேருந்து ஆல்மோஸ்ட் பாதி மாதம் போயிடுச்சுன்னு வைங்களேன், ஒன்றரை மாதம் இருக்குது இன்னும். அடுத்த ஒன்றரை மாதம் வந்து நீங்கள் அக்யூமுலேஷன் ஃபேஸாக யூஸ் பண்ணிக்கணும். அக்யூமுலேஷன் ஃபேஸ்னா அக்யூமுலேட் பண்ணுறதுனா சின்ன சின்னதாக தொகையாக நீங்கள் வந்து வாங்கிட்டே இருக்கணும். ஓகே, இன்னும் கீழே போனால் பயப்பட தேவையில்லை. இப்போ வந்து உங்ககிட்ட உதாரணத்துக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் இருந்தால், ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருந்தால், what ever என்ன அமௌண்ட் இருக்கோ அதை வந்து நீங்கள் மேபி ஒரு அஞ்சுலேருந்து பத்து லாட்டாக பிரித்து எப்போ எப்போ கரெக்ஷன் ஆகுதோ அப்பப்போ நீங்கள் வந்து வாங்கி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம். ம்.
சிம்பிள் ஆர் சிம்பிளான விஷயம். நீங்கள் வந்து என் ஆஃபீஸ் கூட கால் பண்ணி ஒரு எஸ்டிபி செட் பண்ணிடுங்க, சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர், அவ்வளோதான். இப்போ பத்து லட்ச ரூபாய் போட்டுட்டு அடுத்த ஒன்றரை மாசத்துல வந்து அந்த பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் ஆகிற மாதிரி செட்டிங் பண்ணிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட உங்களோட சென்டிமெண்ட்டு, இமோஷனு இதெல்லாம் கவனிக்காம ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு ஒரு டிசிப்ளினாக இன்வெஸ்ட் ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் அடுத்த வருஷம் நம்ம அடுத்த வருஷம் பதிமூணு நவம்பர் பேசும்போது நீங்கள் ஒரு டபுள் டிஜிட் ரிட்டர்னில் வந்து இருப்பீங்க.
Okay sir.
Okay, so இது வந்து அக்யூமுலேஷன் ஃபேஸ்.
ம்.
இது வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் நோட் பண்ணுவீங்க, மற்ற வீடியோட இன்னைக்கு வந்து என் சவுண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம் ம்.
எதுக்குன்னா சொன்ன மாதிரி ஆயிருக்கு ஒன்று.
ம்.
ரெண்டாவது நான் நான் சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்லி நாங்கள் நிறைய கேஷ்லையும் உட்காந்துருந்தோம்.
ஓகே.
ஸோ அந்த கேஷ் வந்து இன்னைக்கு வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, என் கிளைண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகே. ஸோ இப்போ எல்லாமே வந்து நீங்கள் வந்து எடுத்திருப்பீங்க ப்ராஃபிட்டை அப்படின்றீங்க.
ஆல்ரெடி எடுத்தாச்சு அது, இப்போ வந்து நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம் ஸ்லோவா.
எடுத்தாச்சு. ம். வாங்கிட்டு இருக்கீங்க இப்போ இறங்கும் பொழுது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஓகே சார். இப்போ செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்?
ஸோ
இப்போ நீங்கள் இப்போ வாங்குறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் எந்த செக்டாரில் நீங்கள் வந்து வாங்கிட்டு இருக்கீங்க அதை சொல்லுங்களேன்.
நான் இப்போ வந்து ஸ்பெசிஃபிக்காக செக்டரை ஃபோக்கஸ் பண்ணல. அஃப்கோர்ஸ் எனக்கு பிடிச்ச செக்டர் இன்றைக்கும் பிஎஃப்எஸ்ஐ தான், பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஷியல் சர்வீசஸ், அதுதான் பிடிச்ச செக்டர், ஃபார்மா பிடிச்ச sector.
ம். ம்.
Okay, and A M C businesses நம்ம வந்து தீபாவளி அன்றைக்கி கூட பேசினேன். மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் வந்து எனக்கு வந்து பிடிச்ச செக்டர். ஓகே, ஸோ இந்த மூணு செக்டரில் கண்டிப்பாக வாங்கிட்டு இருக்கேன்.
ம்.
அதுக்கு தவிர எல்லா செக்டர்லையும் வந்து என்னன்னா இவ்வளோ கரெக்ஷன் வரும்போது எல்லா செக்டர்லையும் வந்து சில ஸ்டாக்ஸ் ரொம்ப ரொம்ப சீப்பாக தெரியும் உங்களுக்கு.
ஓகே, வேல்யூவேஷன் வந்து கம்மியாக இருக்கும்.
ம்.
ஸோ ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக தான் இருக்குது. ஸோ நான் ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் இங்கே பேர் எடுக்க விரும்பல. அஃப்கோர்ஸ் நம்ம வியூவர்ஸ் யாராவது வந்து கிளைண்ட் ஆகணும்னு நம்ம வந்து பேசலாம். ஆனால் ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் பேசக்கூடாது நான். ஸோ எல்லா செக்டர்லேருந்து வந்து ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்ஸ் இருக்குது மேடம்.
ஓ ஓகே சார்.
ஓகே, எதுக்கு எதுக்குன்னா சரி, மார்க்கெட் கீழே விழும்போது செக்டர் சீப்பாக இருக்குது காஸ்ட்லியாக இருக்குன்னு மார்க்கெட் பார்க்காது.
ம்.
ஓகே, எல்லாமே தொப்பு தொப்புன்னு அடிப்பாங்க. ரைட், என்ன ஜென்ரலாக என்ன ஆகும் போர்ட்ஃபோலியோவில்?
ஓகே.
எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் ஒரு அஞ்சு ஸ்டாக் வச்சிருக்கீங்கன்னு வைங்களேன்.
ம்.
நம்பர் ஒன் ஸ்டாக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் இருக்கீங்க. நம்பர் டூ வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ரிட்டர்னில் இருக்கீங்க. த்ரீ சுமாராக இருக்குது. ஃபோர் ஃபைவ் வந்து ஒரு மைனஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. ஓகே, என்ன பண்ணுவீங்க ஜென்ரலாக?
ஓகே.
ப்ளஸ் ஃபிஃப்டியில் இருக்கிறது வந்து அதிகமாக பணம் வருதுன்னு சொல்லி அதை விற்றுட்டு மைனஸ் ஃபிஃப்டியை வாங்குவோம்.
ஓகே.
கரெக்டாக? இது அது ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது.
ம்.
ஸோ என்ன ஆகும்? மைனஸில் இருக்கிறது வாங்குவோம். ஸோ ப்ளஸில் இருக்கிறது அடிப்போம் இல்லை செல் பண்ண வந்தா.
ஆமாம்.
இது வந்து சைக்காலஜிக்கல் பிஹேவியர், எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதனால மார்க்கெட் வந்து நல்லா கீழே போகும்போது, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கீழே போகும்போது எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். கண்டிப்பாக வந்து மார்க்கெட் அடிப்பாங்க. அதான் ஆகிட்டு இருக்கு.
ஓகே சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ சார் வந்து என்ன நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்டில், அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு குறிப்பாக அவர் கிளைண்ட்ஸுக்கெலாம் அப்படின்றத ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. நாங்கள் வந்து எல்லாம் எடுத்துட்டோம், இப்போ நாங்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு. ஸோ நீங்களும் வந்து பார்த்துக்கோங்க எப்படி பண்ணணும் அப்படின்றத. அண்ட் சார் வந்து துபாய் போகிறேன்னு இருக்காரு. நீங்கள் மீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வியூவர்ஸ் வந்து தாராளமாக மீட் பண்ணுங்க. Okay sir, thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.